வணக்கம் நேர்களே, இன்றைய நாளுக்கான இரண்டாவது வேகன்சி வந்திருக்கின்றது. இது ஒரு டைல் ஃபிட்டருக்கான வேகன்சி. பிராம்டன் ஒன்டாரியோவில் இந்த வேகன்சி இருக்கின்றது. ஒரு மணி நேரத்துக்கு முப்பத்தி ஐந்து டாலர் சம்பளமாக கிடைக்கும். வாரத்திற்கு முப்பத்தி ஐந்து மணி நேர வேலை. இது ஒரு பெர்மனன்ட் ஃபுல் டைம் ஒர்க்காக இருக்கின்றது நேர்களே. இந்த வேலையை பொறுத்தவரையிலே ஒர்க் பெர்மிட் இல்லாதவங்க கூட இதுக்கு அப்ளை பண்ணி கொள்ளலாம். அப்ளை பண்றதற்கான இமெயில் அட்ரஸை பொறுத்தவரையிலே ஆர்பான் சர்வீசஸ் ஏஆர்பிஏஎன் எஸ்இஆர்விசிஎஸ் முப்பது அட் ஜிமெயில் டாட் காம் இந்த இமெயில் அட்ரஸிற்கு உங்களுடைய பயோடேட்டாவையும் ஒரு சின்ன ஒரு கவர் லெட்டரையும் சேர்த்து அனுப்பிவிடுங்கள். ஸோ இதுல ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, டைல்ஸ் இன்ஸ்டால் பண்ணுதல் மற்றும் சர்ஃபேஸ் ப்ரிப்பரேஷன் செய்தல், டைல்களை வெட்டுதல், அதாவது டூல்ஸை பயன்படுத்தி டைல்களை வெட்டுதல் போன்ற வேலைகள் உங்களுக்கு இருக்கும். ஆகவே வேலை தேடிக்கொண்டிருக்கின்ற உங்கள் நண்பர்களுக்கு இப்படி ஒரு வேலை வாய்ப்பு இருக்கின்றது என்பதை கூட தெரிவித்துக் கொள்ளுங்கள். அதே போல டீட்டெயிலாக இந்த அப்டேட்ஸை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய வாட்ஸ்அப் குழு இருக்கின்றது. கீழே லிங்கில் முதலாவது கருத்துரையிலும் அந்த லிங்கானது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஸோ மறக்காமல் வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்திருக்கிறத உறுதிப்படுத்துங்க. இணைவதற்கு உங்களுடைய கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துங்கள். ஏனைய நாட்டு தொலைபேசி இலக்கங்களை அதில் நாங்கள் ஆட் பண்ணலைன்னா ஸ்பேம் ஆயிடும் அப்படின்றதால ஆட் பண்ணல. ஸோ உண்மையிலேயே வேலை தேடிக்கொண்டிருக்கின்ற உங்களுடைய நண்பர்களுக்கு இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வேலை வாய்ப்பு அப்டேட்டுடன் சந்திப்போம் நேர்களே. அடுத்தது ஒரு கிச்சன் ஹெல்ப்பருக்கான வேகன்சி இருக்கின்றது. அதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ஸ்அப் குரூப்ல இணைந்திருங்கள். நன்றி.